ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் நூறாவது ஸ்லோகம். நாதா பரம் கிமபி மே த்வயி நாதனீயம் மாதா தயே மயி குருஷ்வ ததா பிரசா பிரசாதம் பத்த ஆதரோ வ்ரு'ஷகிரி ப்ரணயீ யதாசௌ முக்த அனுபூதிம் இஹ தாஸ்யதி மே முகுந்தः. நாதः ந அतः பரம் கிமபி மே த்வயி நாதனீயம் மாதः தயே மயி குருஷ்வ ததா பிரசாதம் பத்த ஆதரோ வ்ரு'ஷகிரி ப்ரணயீ யதாசௌ முக்த அனுபூதிம் இஹ தாஸ்யதி மே முகுந்தः. மாதா தயே தாயே தயாதேவியன்னு கூப்பிடுறார். ந அத்தஹ பரம் கிமபி ந மே கிமபி மே த்வயி நாதனீயம். இதற்கு மேலும் இதை தவிர்த்து வேற ஒன்றும் என்னிடம் விண்ணப்பிக்க இல்லை அப்படிங்கிறத இப்படி சொல்கிறார். ந அத்தஹ பரம் கிமபி மே துவயி நாதனீயம். உம்மிடத்தில் நாதனீயம் வேண்டுவதற்கு என்னிடம் வேறு விஷயம் இல்லைங்கிறத இப்படி சொல்கிறார். திருப்பி படிக்கிறேன். இதற்கு மேல் உம்மிடம் விம்மி விண்ணப்பிக்க வேண்டியது வேறொன்றும் இல்லை. பத்த ஆதரோ, ஆதரவுன்னா பெருமிதம், ரெகார்டோடு இருக்கிறான், பெருமிதத்தோடு வ்ரு'ஷகிரி பிரணயீயதாசம் திருவேங்கடமலையில் மிகவும் விருப்பத்துடன் எழுந்தருளியுள்ள பெருமான் அங்கே பெருமிதத்தோடு இருக்கான். அந்த திருவேங்கடமலை மேலே பிரியம் கூட, அதனால் திருவேங்கடமலையில் மலையில் மிகவும் விருப்பத்துடன் பிரணயி விருப்பத்துடன் எழுந்தருளியில் உள்ள முகுந்தஹா சீனிவாசன், முகுந்தன் கூப்பிடுறார். ஏன்னா அவருக்கு முக்தி கொடுக்க போகிறார், அதனால் சீனிவாசனை முகுந்தன் கூப்பிடுறார். சீனிவாசன் முக்த அனுபூதி, பரமபதத்தில் முக்தர்களுக்கு எத்தகைய அனுபவம் அளிப்பானோ அதனை இக இங்கே திருமலையிலேயே, இகங்கிறதுக்கு விசேஷமாக அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. இகன்னா இந்த இடத்தில்னு அர்த்தம். இந்த திருமலையிலேயே மே அடியேனுக்கு தாஸ்யதி அருள வேண்டும். மயி என்னிடத்தில் ததா பிரசாதம் இத்தகைய பேறு கிடைக்கும்படியாக குருஷ்வ தேவரீர் செய்ய வேண்டும். இதான் அந்த ஸ்லோகம் மொத்தம். இப்போ உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உம்மிடம் நான் வேண்டுவதற்கு வேறொன்றும் இல்லை அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு, இது மாதிரி சீனிவாசன் திருப்பதி மலையிலே பெருமிதத்தோடும் பெரிய பிரியத்தோடும் அங்கு இருக்கிறான். அவன் பரமபதத்தில் முக்தர்களுக்கு என்ன அனுபவம் கொடுப்பானோ அந்த அனுபவத்தை எனக்கு இங்கே திருமலையிலேயே அருள வேண்டும். என்னிடத்தில் இத்தகைய பேறு கிடைக்கும்படியாக தேவரீர் செய்ய வேண்டும் அப்படின்னு தாயார்ட்ட தயா தயாதேவிகிட்ட வேண்டிக்கிறேன். இதுதான் ஸ்லோகம். மொத்தம் ஒரு வேணால் படிச்சுடுறேன். தாயே தயாதேவியே, இதற்கு மேல் உம்மிடம் விண்ணப்பிக்க வேண்டியது வேறு எதுவும் இல்லை. பெருமிதத்தோடு திருவேங்கடமலையில் மிகவும் பிரியத்துடன் விருப்பத்துடன் எழுந்தருளியுள்ள ஸ்ரீனிவாசன் பரமபதத்தில் முக்தர்களுக்கு எத்தகைய எத்தகைய அனுபவம் அளிப்பானோ அதனை இங்கே திருமலையிலேயே அடியேனுக்கு அருள வேண்டும். என்னிடத்தில் இத்தகைய பேறு கிடைக்கும்படியாக ததா பிரசாதம், ஆனால் நம்ம சொன்ன பிரசாதம் பேறு கிடைக்கும்படியாக குருஷ்வ தேவரீர் செய்ய வேண்டும். இதுதான் அந்த ஸ்லோகம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ந அத்தா பரம் கிமபி மே துயி நாதனீயம் மாதா தயே மயி குருஷ்வ ததா பிரசாதம் பத்த ஆதரோ வ்ரு'ஷகிரி ப்ரணயீ யதாசோ முக்த அனுபூதிம் இஹ தாஸ்யதி மே முகுந்தः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.